2010ஆம் ஆண்டு அரசியல் குடும்பத்தில் பிறந்தேன் என்பதற்காக நான் அரசியல்வாதி ஆக வேண்டுமா என்ன? நான் ஒருபோதும் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். 2017ல தேர்தல் பிரச்சாரம் செய்கிறேன் என்பதற்காக இளைஞரணி தலைவர் பொறுப்பையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? கண்டிப்பாக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். 2019ல இளைஞரணி தலைவர் என்பதற்காக அரசியலில் போட்டியிட வேண்டுமா என்ன? அதையெல்லாம் செய்யவே மாட்டேன், அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னாரு. 2021ல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேன் என்பதற்காக அமைச்சர் பதவியெல்லாம் நான் கேட்பேனா? கண்டிப்பாக அமைச்சர் பதவியை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னாரு. 2023ல அமைச்சர் என்பதற்காக துணை முதல்வர் பதவியை ஏற்கணுமா என்ன? துணை முதல்வர் பதவியெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னாரு. 2024ல துணை முதல்வர் என்பதற்காக முதலமைச்சராக வேண்டுமா என்ன? முதல்வர் எப்போதும் நம் தலைவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். 2024ல என் மகன் அரசியலுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல வருஷமா பல கட்டுக்கதைகள், அதாவது ஆகாச புழுகு, எத்தனையோ கதைகள், கட்டுக்கதைகள் எல்லாம் நாம பல வருடங்கள் கேட்டோம், கெட்டோம். இனிமேலும் கேட்போம், கெடுவோம். ஏன்னா நாமெல்லாம் திராவிட கொத்தடிமைகள்.